விருச்சிக ராசி, விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 30 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். விருச்சிக ராசின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இது ஒரு நீர் ராசி. திருத்தமான முக அமைப்பும் வடிவான உடலமைப்பு கொண்டவங்களா இருப்பாங்க. புத்திசாலிகள்னு சொல்லலாம். மனதில் பொறுத்த வரைக்குமே துணிவுங்கிறது உங்களுக்கு அதிகம். ஒரு முடிவு எடுத்துட்டா பின்னாடி இவங்க இந்த முடிவை மாத்திக்கிறது கிடையாது. படப்படன்னு உள்ளத்துல இருக்கிறத யார்கிட்டையும் அள்ளி கொட்டுறதும் கிடையாது. தான் எண்ணங்களையும் ஆசைகளையும் மனசுக்குள்ள வச்சிருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்குமே இவங்க மனசுல இருக்கக்கூடிய விஷயத்த மற்றவங்களால புரிஞ்சுக்க முடியாதுன்னு சொல்லலாம். செயலையும் பேச்சையும் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் அமைதியாக இருக்கக்கூடியவங்களா தான் இருப்பாங்க. ஆனால் எந்த ஒரு செயல்பாடையும் அமைதியாக கவனிச்சுக்கிட்டே இருப்பாங்கன்னு சொல்லலாம். தங்களுக்குள்ள ஒரு முடிவுக்கு வர வரைக்குமே மனசுல இருக்கக்கூடிய விஷயத்தை வெளியே சொல்ல மாட்டாங்க. அதே மாதிரி ஆள்கள் மாதிரி அமைதியும் மர்மங்களும் நிறைஞ்சவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே இந்த ராசியில பொறுத்த வரைக்குமே இன்பமும் உண்டு, துன்பமும் உண்டு. இது வரைக்குமே பார்த்த ராசிகளை பொறுத்த வரைக்குமே அதிகமாக சூட்சமம் நிறைஞ்சிருக்கக்கூடிய ராசி இந்த ராசின்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே இனி வரக்கூடிய நாட்கள் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்க போகுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மற்றவங்க செய்கிற அன்பான உதவியும் இறுதி மூச்சு உள்ள வரைக்குமே மறக்காத இவங்களுக்கு ஒரு நன்மை செய்தா 10 நன்மையா திருப்பி செய்யக்கூடிய மனப்பக்கம் கொண்டவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே பண விஷயத்துல நீங்க கொஞ்சம் இந்த நேரம் எச்சரிக்கையா இருக்க வேண்டிய காலம்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த நேரத்துல பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு பல நல்ல மாற்றம் காத்திருக்குது. ஆனா எந்த ஒரு விஷயத்தையும் பின்விளைவை பத்தி யோசிக்காம செய்யக்கூடாது. எடுத்தவங்க கொத்தம் செய்யாம தொடர்ந்து ஆரம்பத்துல இருந்தே சரியா திட்டமிட்டீங்கன்னா அற்புதமான மாற்றங்கிறது இந்த நேர காலகட்டங்கள் உங்களுக்கு ஏற்படும்னு சொல்லலாம். இனி வரக்கூடிய நாட்கள் பொறுத்த வரைக்குமே ஆர்ப்பாட்டம் இல்லாம எதையுமே சாதிக்க போறீங்கன்னு சொல்லலாம். புதன் சாதகமா இருக்கிறதால பிள்ளைகளால இனி நிம்மதியான வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். நட்பு வட்டமும் உங்களுக்கு இனி விரிவடை போகுதுன்னு சொல்லலாம். உறவினர்கள் ஆதரவா இருப்பாங்க. வெளிவட்டாரத்திலையுமே புகழ், கௌரவம் இது எல்லாமே கூடி வரும். பழைய நண்பர்கள் உதவி செய்யக்கூடிய வாய்ப்பு இந்த காலத்துல அமைஞ்சிருக்குது. கடந்த சில காலமாகவே இந்த நேரம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு சின்ன சின்ன முன்கோபம் அதிகமாக இருக்கும். செய்யற செயல்களில் தடுமாற்றம் இருந்திருக்கலாம். இனி உங்களுக்கு நல்ல மாற்றம் காத்திருக்குது. பல போட்டிகளுமே வெற்றி கிடைக்கக்கூடிய நேரம். அரசாங்க வகையிலும் அனுகூலம் உண்டு. ஆனால் தந்தை ரீதியாக இந்த நேரம் சின்ன சின்ன மனசாபம் வந்து போகக்கூடிய வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாம். தந்தை யாருக்குமே இந்த நேரம் அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி 12ல குரு இருக்கிறதால பண பற்றாக்குறை, வீண் செலவு, டென்ஷன்லாம் வந்து போகும். பிரபலங்களோட நட்பு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் நீங்கள் கவனமாக பற்றி கொள்றது நல்லது. வருங்காலத்தை நினைச்சு கவலைப்படாதீங்க. இனி உங்களுக்கு நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாம். அதே சமயங்களில் அடிக்கடி கோபம் ஏற்படும். கண் எரிச்சல், கட்டை விரல்கள் அடிபடுறது, இந்த மாதிரியான விஷயம் ஏற்படலாம். தூக்க பாதிப்பு இந்த நேரம் ஏற்படும் வாய்ப்பு இருக்கிறதால கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. அதே சமயங்களில் ஆரோக்கிய விஷயத்தை பொறுத்த வரைக்குமே பெரிய அளவுல பாதிப்பு இல்லைனாலுமே சின்ன சின்ன உடல் உபாதை வந்து போகும். அதே மாதிரி செவ்வாயும் கேதுவும் மூன்றாம் வீட்டுல சேர்ந்து நிற்கிறதால சகோதர வகையில ஏற்பட்டிருந்த மன வருத்தம் நீங்கும். சொத்து வாங்குறது, விற்கிறது லாபகரமா அமைன்னு சொல்லலாம். பழைய கடன்ல ஒரு பகுதியை தீர்க்க உதவி கிடைக்க போகுது. சுக்கிரன் சாதகமா இருக்கிறதால பிரபலங்கள் பல வீட்டு விசேஷங்களை கலந்து கொள்ள போறீங்க. நட்பு வட்ட விரியும்.
பல முயற்சிகளுக்காக பணம் எதிர்பார்த்திருந்தாலுமே அந்த தொகை கைக்கு வர வாய்ப்பு இருக்குது. மனைவி வழி உறவினர்கள் ஆதரவு தருவாங்க. வீடு மாற்றம் மாதிரியான விஷயம் ஏற்படலாம். கூடுதலா வீட்டுக்கு அறை அமைக்கக்கூடிய முயற்சி உண்டாகலாம். சின்ன முயற்சியாவது இந்த காலத்துல நீங்க ஏற்படுத்த போறீங்கன்னு சொல்லலாம். அரசியல் துறையில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கட்சி மேலிடத்துல இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே எதையுமே வெளியிட வேண்டாம். கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. மேல்நிலையிலுமே உங்களுடைய பார்வைங்கிறது உங்க மேல இந்த நேரம் அதிகமா இருக்குதுன்னு சொல்லலாம். இந்த நேரத்துல பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு கொஞ்சம் எல்லா செயல்பாடுகளையும் நீங்க கவனமா இருக்கணும். குடும்ப நிலையை பொறுத்த வரைக்குமே சாதகம்னாலுமே வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களை கொஞ்சம் அனுசரிச்சு போக பாருங்க. மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உயர்கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பல திருப்பங்கள் ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். நிறைய நண்பர்கள் இந்த நேரம் கிடைப்பாங்க. ஆனா நண்பர்கள் வகையில கொஞ்சம் கவனமா இருக்கணும். வியாபார ரீதியா பொறுத்த வரைக்குமே புதியவர்களை நம்பி பெரிய முதலீடு எதுவுமே செய்யாதீங்க. திட்டமிட்டு செயல்படுறது நல்லது. அரசுக்கு செலுத்த வேண்டிய விஷயங்கள், வரிகள் மாதிரியான விஷயங்களை இந்த நேரம் நீங்க தாமதிக்காம செலுத்துறது நல்லது. கமிஷன், ஸ்டேஷனரி, கெமிக்கல் வகைகளால் இந்த நேரம் தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு ஆதாயம் உண்டுன்னு சொல்லலாம். பழைய பாக்கி எல்லாமே கொஞ்சம் போராடி வசூலிக்க வேண்டியதாக இருக்கும். அதே மாதிரி வேலையாட்களை பொறுத்த வரைக்குமே அடிக்கடி விடுப்பில் செல்லக்கூடிய நேரம் சில சமயங்களில் தர்ம சங்கடம் உண்டாகலாம். கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்குமே எதிர்ப்பு இல்லாமல் இல்லை, இடமாற்றம் உண்டு. சூரியன் மறைஞ்சிருக்கிறதால அலுவலக ரீதியாக உழைப்புக்கேற்ற அங்கீகாரம் இல்லைன்னு வருத்தப்பட்டவங்களுக்கு இனி நல்ல மாற்றம் காத்திருக்குது. பல விஷயங்களுமே போராடி தான் இந்த நேரத்தில் வெற்றி பெற போறீங்க. விவசாயத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பான நிலைன்னு சொன்னாலுமே பக்கத்து நிலத்துக்காரரோட பகைங்கிறது வேண்டாம். கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. பேச்சுவார்த்தையில நிதானம் தேவை. சிக்கனமும் நாவடக்கமும் இந்த நேரம் உங்களுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு முக்கியமான விஷயமா இருக்குதுன்னு சொல்லலாம். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே உங்க ராசிநாதன் செவ்வாய் வக்ர நிவர்த்தியாகி பலம் பெற்று இருக்கிறதால தொட்ட காரியங்கள் எல்லாமே வெற்றி கிடைக்கும். பண வருமானமும் சிறப்பா இருக்குது. உடல் நலத்தை பொறுத்த வரைக்குமே சீராகி ஒரு உற்சாகமா பணிபுரியக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். மருத்துவ செலவு குறையும்னு சொல்லலாம். மன நிம்மதி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இனி அடுத்து வரக்கூடிய 2 வார காலகட்டங்களிலிருந்து உங்களுக்கு தொடங்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த மனதில் நினைச்ச பல விஷயங்கள் இனி படிப்படியாக உங்களுக்கு நடைபெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொழில் வியாபாரத்திலேயும் லாபம் கிடைக்கும். தைரியமாக செயல்பட்டு பல சாதனைகள் படைக்க போறீங்கன்னு சொல்லலாம். சூரியன் சனி சேர்க்கை பொறுத்த வரைக்குமே உங்க ராசிக்கு தொழில் ஸ்தானாதிபதி சூரியனும் லாபாதிபதி புதனோடையும் சுகஸ்தானாதிபதி சனியோட இணைஞ்சு சஞ்சரிக்கிறதால தொழில் வளம் சிறப்பாக இருக்கும். புதிய ஒப்பந்தம் உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். இந்த நேரம் ஊதிய உயர்வு, உத்தியோக உயர்வு எதிர்பார்த்தபடி கிடைக்குன்னு சொல்லலாம். கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு விருது, வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு வந்து சேரும். வரக்கூடிய வாய்ப்புகளை சரியா பயன்படுத்திட்டீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் தான். பெரும்பாலானவங்களுக்கு இந்த நேரம் வீடு கட்டக்கூடிய யோகம் உண்டு. மற்றவங்க வேக்கிற அளவுக்கு வீடு கட்டக்கூடிய வாய்ப்பு பெற போறீங்கன்னு சொல்லலாம். மிதுன ராசியில சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே வக்ர நிவர்த்தி ஆகுது. உங்க ராசிநாதன் செவ்வாய் பலம் பெற்றிருக்கிறதால இது வரைக்கும் எந்த விஷயங்கள் தடையை ஏற்படுத்தினதோ அது எல்லாமே தன்னால் விலகும். தைரியம், தன்னம்பிக்கை கூடும். துணிஞ்சு சில முடிவுகள் எடுக்க போறீங்க. மற்றவங்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தக்கூட பல வாய்ப்பு பெற போறீங்கன்னு சொல்லலாம். அதே சமயங்களில் ஆடை ஆபரணம் வாங்கக்கூடிய யோகமும் உண்டு.
வெளிநாடு மாதிரியான விஷயங்கள் சம்பாதிக்கணும்னு ஆசைப்பட்டவங்களுக்கு கூட அந்த விருப்பம் நிறைவேறும். புதிய வாகனம் வேணும்னு ஆசைப்பட்டவங்களுக்குமே உங்க ஆசை நிறைவேற வாய்ப்பு இருக்குது. படிச்சு முடிச்ச பிள்ளைகளுக்கு வெளிநாடு சம்பந்தப்பட்ட வாய்ப்பு, மேற்படிப்பு சம்பந்தப்பட்ட வாய்ப்பு எல்லாமே கைகூடி வரும்னு சொல்லலாம். அதே மாதிரி வீட்டுல சுப காரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டாகி இருக்குதுன்னு சொல்லலாம். உங்க ராசிக்கு அஷ்டம லாபாதிபதியானவர் புதன். அதனால அவர் நீச்சம் பெறுறது ஒரு வகையில நன்மை. பல மாதங்களா நீங்க பட்ட இழப்புகளுக்கு ஈடுகட்டக்கூடிய எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்பு வந்து சேரும்னு சொல்லலாம். கடன் சுமை குறைய ஆரம்பிக்கும். கரைந்த சேமிப்பு எல்லாமே ஈடுகட்ட போறீங்க. உத்தியோகத்துல பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் முயற்சி கொடுத்தீங்கன்னா உயர் பதவி யோகம் உண்டுன்னு சொல்லலாம். கலைஞர்களா இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சந்தர்ப்பம் சாதகமா அமைஞ்சிருக்குது. மதிப்பு மரியாதை உருவாகும். பெண்களுக்கு நல்ல காரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு, உங்க பெயர்லேயே சொத்து வாங்கக்கூடிய யோகமும் இந்த காலகட்டங்கள்ல விருச்சிக ராசி பெண்களுக்கு ஏற்பட இருக்குதுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த நேரத்துல உங்க ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்துல சனி, புதன், சூரியன் மாதிரி 3 கிரகங்கள் அமைஞ்சிருக்கிறது ஒரு வகையில் உங்களுக்கு சிறப்பு தான். 8ஆம் இடத்துல உங்க ராசிநாதன் அதிபதி செவ்வாய் அமர்ந்திருக்கிறதும், ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்துல கேது அமர்ந்திருக்கிறதும் அடுத்தடுத்து உங்களுக்கு நல்ல மாற்றம் காத்திருக்குதுன்னு சொல்லலாம். இந்த காலத்துல உங்க திறமை வெளிப்படும். திறமை வெளிப்படுத்தவும் தயங்காதீங்க. தொழில நல்ல மாற்றம் காத்திருக்குது. வியாபார ரீதியாகவும் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். அரசு சம்பந்தப்பட்ட தொழில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் நன்கு பயனடை போறீங்கன்னு சொல்லலாம். சமுதாயத்துல உங்க அந்தஸ்து உயர்ந்து வரக்கூடிய நேரம். உங்க நிலம் சொத்து மதிப்பு எல்லாமே உயரும். புதிய வாகனம் வாகனத்துக்குண்டான சூழ்நிலை உண்டாகும். வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குவீங்க. நீண்ட காலமா திட்டமிட்டிருந்த வீட்டு புனரமைப்பு பணிகள் நடைபெற போகுது. வீட்டுல மகிழ்ச்சி பொங்கும். உடல் நலத்துல ஏற்பட்டிருந்த பிரச்சனை கண்டறிஞ்சு அதற்கு தீர்வும் காண போறீங்கன்னு சொல்லலாம். மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே கல்வியில நல்ல நினைவாற்றல் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு உங்க பெற்றோருக்கு இடையே ஏற்பட்டிருந்த மனக்கசப்பு நீங்க கூடிய நேரம். உத்தியோகம், தொழில முன்னேற்றம், பணிச்சுமை அதிகரிச்சாலும் பதவி உயர்வு தன்னால தேடி வரும். கடன் சுமை குறையக்கூடிய நேரம். உங்க செயல்களை பார்த்து எதிரிகளே பயப்பட போறாங்க. அதனால எதிரிகளை எளிதில் வெல்லக்கூடிய வாய்ப்பு பெற போறீங்க. அதே சமயம் தைரியம் அதிகரிக்கிறதால எல்லாத்துலயுமே இந்த நேரம் நீங்க துணிஞ்சு செயல்பட போறீங்க. பண வரவு நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வருமானம் 2 மடங்காக்கக்கூடிய நேரம். உங்க குழந்தைகளோட உடல்நலனிலும் முன்னேற்றம் இருக்குன்னு சொல்லலாம். குழந்தை பாக்கி இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கி உண்டாகக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்தில் அமைஞ்சிருக்குது. உங்க தாய், இளைய சகோதரர், மாமனார் உடல் நலத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. இடம் பணி மாற்றம் மாதிரியான விஷயம் இந்த நேரம் தவிர்க்கிறது நல்லது. தாய் வழி உறவுகள் உங்களுக்கு இந்த நேரம் எதிராக தான் நடந்துக்க பார்ப்பாங்க. கொஞ்சம் வார்த்தைகளை விட்டு கொடுத்து போக பாருங்க. உறவுகளுக்குள்ள சங்கடம் ஏற்படாமல் இருக்கணும்னா வார்த்தைகளை கவனமா இருக்கணும். வண்டி வாகன யோகம் உண்டுனாலுமே இந்த நேரம் வண்டி வாகனங்களை பயன்படுத்தும் போது கவனமா இருங்க. ஜீரண சம்பந்தப்பட்ட தொந்தரவு ஏற்படலாம். அப்பப்போ மனக்குழப்பமும் அதிகரிக்கும். குழந்தைகளை பத்தின கவலை ஏற்கனவே உங்களுக்கு இருக்குதுன்னு சொல்லலாம். இந்த நேரத்துல குழந்தைகளோட விஷயத்தை பொறுத்த வரைக்குமே அதிகப்படியான கண்டிப்பு வேண்டாம். கொஞ்சம் தட்டி கொடுத்து வேலை வாங்கினாலே குழந்தைகள் உங்க பேச்சை கேட்டு நடப்பாங்க. இது ஒரு வகையில் உங்களுக்கு மனசுக்கு ஆறுதலை ஏற்படுத்தும். அதே மாதிரி காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் பிரிவினை ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதால கவனமா செயல்பட பாருங்க. வாழ்க்கை துணையோட ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடு நீங்கும்.
இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே மிக முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டுக்கு அருகில் எந்த மாரியம்மன் கோவில் இருந்தாலும் சரி நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாம். அதே மாதிரி வீட்டிலுமே நீங்கள் 2 நேரமும் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வருது பல நல்ல மாற்றங்களும் உங்களுக்கு இந்த நேரத்தில் ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். பல வகையிலும் ஆச்சரியமான பலன்கள் நீங்கள் தீப வழிபாடு செய்யறதுனால உங்கள் வாழ்க்கையில கிடைக்கும். இனி அடுத்தடுத்து உங்களுக்கு பல சந்தர்ப்பங்கள் சாதகமாக அமைஞ்சிருக்கிறதால வரக்கூடிய வாய்ப்பு சரியாக பயன்படுத்திக்கிட்டா நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டுன்னு சொல்லலாம். பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கும் நல்ல காரியங்கள் இனி வீட்டில் நடக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. சொத்து சேர்க்கை, வாகன யோகம் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான நிலைன்னு சொல்லலாம். எடுக்கிற முடிவுகளில் ஆரம்பத்திலே திட்டமிட்டு செயல்பட்டா, அனுபவத்திற்குரிய ஆலோசனை கேட்டு செயல்பட்டா நிச்சயம் இந்த ராசி அன்பர்களுக்கு நல்ல மாற்றம் உண்டுன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 30 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.